எலான் மாஸ்கே யார்ப்பா இது அப்படின்னு எட்டி பார்க்குற மாதிரி நம்ம தமிழ் பசங்க ஒரு தரமான சிறப்பான சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்க. நம்ம ராக்கெட்டுகளை ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்துவோம். ஒன்று எதிரி நாடுகளிடம் சண்டையிட, இன்னொன்று நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கான செயற்கைக்கோள்களை விண்வெளியில நிலைநிறுத்த. செயற்கைக்கோள்களை விண்வெளியில விட்டதுக்கு அப்புறமா அந்த ராக்கெட்டுகள் உலகத்துல ஒரு குறிப்பிட்ட கடல் பகுதியில் விழுந்து போற மாதிரி தான் அதை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதனால ஏகப்பட்ட பொருளாதார இழப்பு ஏற்படுது. இந்த சான்ஸை சரியா பயன்படுத்திக்கிட்ட எலான் மாஸ்க் செஞ்ச ஒரு விஷயம் தான் ஸ்பேஸ் எக்ஸ். சேட்டலைட்டை விட்டதுக்கு அப்புறமா அந்த ராக்கெட் எந்த பாதிப்பும் இல்லாம எங்கிருந்து கிளம்புச்சோ அதே இடத்துக்கு திரும்பி வந்து லேண்ட் ஆகிடும். இந்த விஷயத்தை சென்னையை சேர்ந்த ஸ்பேஸ் ஜோன் india மற்றும் மார்டின் குழுமம் சார்பாக இஸ்ரோ விஞ்ஞானிகளுடைய வழிகாட்டுதல்ல 6000 மாணவர்கள் சேர்ந்து உருவாக்கிய Rhumi1 rocket 3 செயற்கைக்கோள்களை 35 கிலோமீட்டர் உயர விண்ணில விட்டுட்டு வெறும் 9.8 நிமிடங்கள்ல பூமிக்கு வெற்றிகரமா திரும்பி வந்திருக்கு. நம்ம ஈசிஆர்ல உள்ள பட்டிப்புலம் என்ற இடத்துல, அதுவும் மொபைல் லான்ச்சரை வச்சு இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. ஏவப்பட்ட 3 செயற்கைக்கோள்களும் வானத்துல 8 மணி நேரத்திற்கு பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்யும்.